எங்களது இந்த பிரச்சார இயக்கம் பெருகி வரும் தமிழக மக்களின் மருத்துவ சேவையை பூர்த்தி செய்வதற்காக மருத்துவத்துறையின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய தொழிலாளர்களை முறையாக பராமரித்தால்தான் அந்த சேவை முறையாக நடைபெறும். இன்று தமிழக பொது சுகாதாரத்துறையில் மருத்துவர்கள் தொடங்கி நடைமுறை உதவி பணி தொழிலாளர்கள், தூய்மை பணி உட்பட அனைத்து பணிகளையும் செய்யக்கூடிய அனைத்து தொழிலாளர்களும் ஒப்பந்த முறையில் பணியமர்த்தப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு எந்தவித அடிப்படை வசதிகளையும் செய்யாமல், உரிமைகளையும் வழங்காமல் அவர்களாகவே வேலையை விட்டு வெளியேறும் சூழ்நிலையை உருவாக்கி அரசு தொழிலாளர்களை நியமித்துக் கொண்டேதான் இருக்கிறது என்று கணக்கு காண்பிப்பதற்காக மட்டுமே பணி நியமனம் என்று ஆகிவிட்டது. அத்தகைய ஒப்பந்த முறையான பிக்சட் எம்ப்ளாய்மெண்ட் முறையை கைவிட வேண்டும். நிரந்தர பணியிடங்களுக்கு நிரந்தர தொழிலாளர்களை பணியமர்த்த வேண்டும். மக்களின் பொது சுகாதார சேவையை பூர்த்தி செய்ய வேண்டியது ஒரு அரசின் பொறுப்பும் கடமையும் என்று உணர்ந்து இந்த அரசு செயல்பட வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இந்த பொது சுகாதாரத்துறையை படிப்படியாக தமிழக அரசு இன்று கைகளில் கொண்டிருப்பதால் நாங்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறோம். எந்த அடிப்படையில் என்றால், தமிழக அரசின் கடன் கடந்த 4 ஆண்டுகளில் 4.75 லட்சம் கோடிக்கு மேல் 4.75 லட்சம் கோடிகள் கடன் வாங்கியிருக்கிறது. ஆனால் ஒரு 108 ஆம்புலன்ஸ் கூட கூடுதலாக வழங்கப்படவில்லை. மாறாக கொரோனா பெருந்தொற்று காலத்தில் கூடுதலாக இயங்கிக் கொண்டிருந்த ஆம்புலன்ஸ்களை அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் அகற்றிவிட்டார்கள். இந்த மாவட்டத்திலும் இயங்கிக் கொண்டிருந்த 4 ஆம்புலன்ஸ்களை சேவையில் இருந்து அகற்றிவிட்டார்கள். ஆனால் மக்களின் சாலை விபத்துகளும் நோய் ஏற்படுவதும் கூடிக்கொண்டே இருக்கிறது. மேலும் அரசு மருத்துவமனையில் போதுமான அளவுக்கு மருத்துவர்களும் செவிலியர்களும் இல்லாததால் உயர் சிகிச்சைக்காக என்று தலைமை மருத்துவமனைக்கும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் நோயாளிகளை அனுப்பி வைக்கும் போக்கு நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ்கள் ஒரு ஆம்புலன்ஸ் கூட எண்ணிக்கையில் உயர்த்தி வழங்கப்படவில்லை. ஆனால் நோயாளிகளின் எண்ணிக்கையும் சாலை விபத்துகளின் எண்ணிக்கையும் இறப்பவர்களின் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டே இருக்கிறது. இதனால் தான் நாங்கள் மக்களிடம் வந்திருக்கிறோம். இந்த அரசு அது செய்யக்கூடிய விளம்பரங்களிலும் அறிக்கைகளிலும் மக்கள் நலனுக்காக பல திட்டங்களை அறிவித்திருக்கிறோம். தேர்தல் வாக்குறுதிகளில் 95% நிறைவேற்றிவிட்டோம் என்று பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எதையும் செய்யவில்லை. அதற்கு சாட்சி நாங்கள் ஒரு ஆம்புலன்ஸ் கூட இந்த மாவட்டத்திற்கு கூடுதலாக வழங்கப்படவில்லை. மாறாக இதை புகாராக எழுப்பியதற்காகவும் இந்த கோரிக்கையை வைத்ததற்காகவும் இதற்காக போராடியதற்காகவும் எங்களுடைய முன்னணி ஊழியர்கள் பணிநீக்கம் செய்யப்படுகிறார்கள் சட்டவிரோதமாக. நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கிய பிறகும் இந்த மாவட்டத்தை சேர்ந்த சேர்மதுரை என்ற ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் போராட்டத்தில் கலந்து கொண்டார் என்பதற்காக பணி நீக்கம் செய்தது சட்டவிரோதம். அத்தகைய பணி நீக்கத்தை கைவிட்டு அவருக்கு வேலை வழங்க வேண்டும் என்று தொழிலாளர் நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும், சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் இங்கு இந்த நிர்வாகம் வேலை வழங்க மறுக்கிறது. இதை தடுத்து இந்த சேவை தடையில்லாமல் இயங்க வேண்டும் என்றால் அதன் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் முறையாக பராமரிக்கப்பட வேண்டும், கூடுதல் எண்ணிக்கையில் தொழிலாளர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும், ஆள் பற்றாக்குறை இருக்கக்கூடாது என்ற நிலையை இந்த நிர்வாகம் பராமரிக்க வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டிய அரசு இந்த நிர்வாகத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறது. இந்த நிர்வாகத்தின் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்க மறுக்கிறது. இதனால் தொழிலாளர்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை, பொதுமக்களும் தான் பாதிக்கப்படுகிறார்கள். பொதுமக்களுக்கு உரிய நேரத்தில் மருத்துவ சேவை கிடைக்காமல் உயிரிழப்பு ஏற்படுகிறது. அவர்கள் சின்ன காயத்திற்கு கூட ஆசாரிபள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. ஏன் அங்க வந்து சம்பளம் வாங்காம வேலை பார்க்கக்கூடிய அடிமைகளாக மருத்துவ படிப்பை படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பதால் அங்கு சிறிதளவு மருத்துவம் கிடைக்கிறது. அதற்காக ஒட்டுமொத்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள் எல்லா இடங்களில் இருந்தும் ISC case என்ற பெயரில், உயர் சிகிச்சைக்காக என்ற பெயரில் அவர்களை ஆசாரிப்பள்ளம் அனுப்பி வைக்கும் நிலை ஏற்படுகிறது. ஒரு அரசின் கடமை அந்த நாட்டின் மக்களுக்கு கல்வியையும் மருத்துவத்தையும் வேலைவாய்ப்பையும் பணமாகவும் இலவசமாகவும் வழங்க வேண்டும் என்பதை உணர்ந்து இந்த அரசு செயல்பட்டிருந்தால் சின்ன சின்ன காயங்களுக்கு கூட ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ஆள் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய சொல்லி உத்தரவிட்டிருந்தால் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி வேலை வழங்காமல் ஆள் பற்றாக்குறை காரணமாக ஆம்புலன்ஸை நிறுத்தி வைக்கப்படாமல் இருந்தால் சாலை விபத்துகளில் பல மரணங்கள் ஏற்படாது.
இதோட வீடியோ போட்டிருக்கேன், வீடியோலாம் எடுத்து எடிட் பண்ணி வச்சிருக்கேன்.
இதையெல்லாம் தடுக்க வேண்டிய அரசு கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது. அதனால் நாங்கள் மட்டும் போராடினால் போதாது. எங்களுடைய கோரிக்கை என்பது கூடுதல் ஆம்புலன்ஸ் வழங்க வேண்டும், அனைத்து ஆம்புலன்ஸுக்கும் தடையின்றி இயக்கப்பட வேண்டும், பொய் காரணம் சொல்லி பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு வேலை வழங்க சொன்ன நீதிமன்றத்தின் தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும், தேவைக்கு ஏற்ப இந்த மாவட்டத்தில் கூடுதல் ஆம்புலன்ஸ்கள் இயக்கப்பட வேண்டும். இந்த கோரிக்கைகள் தான் எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கைகள் அனைத்தும் தொழிலாளர்களுக்கான கோரிக்கை மட்டும் கிடையாது. ஆபத்தில் இருக்கும் பொதுமக்களை உதவுவதற்காக ஒரு சேவை திட்டம் மிக சரியாக செயல்பட வேண்டும் என்பதற்காகவும் அதை கண்காணிக்க வேண்டிய அரசு கைகழுவிவிட்டது. ஆகவே மக்களாகிய நாம் அதை சரியாக பராமரிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனவேதான் நாங்கள் அறிவிக்க இருக்கிற பொது வேலை நிறுத்தத்திற்கு கன்னியாகுமரி மாவட்ட வாழ் மக்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். பொது வேலை நிறுத்தத்தில் நீங்களும் பங்கேற்க வேண்டும். தமிழக அரசின் 4.75 லட்சம் கோடியில் ஒரு ஆம்புலன்ஸ் கூட இங்கே கூடுதலாக வழங்கப்படவில்லை. மருத்துவத்துறை முறையாக பராமரிக்கப்படவில்லை. ஆனால் இது மக்கள் நல அரசு, சமூக நீதி அரசு என்று மத்திய அரசும் மாநில அரசும் போட்டி போட்டுக் கொண்டு மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அரசு மருத்துவமனைகளில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய எய்ட்ஸ் கட்டுப்பாடு மையங்களை மூடுவது, ஆம்புலன்ஸ்களின் எண்ணிக்கையை குறைப்பது, இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ்களில் ஏற்படும் கோளாறுகளை சரி செய்யாமல் அப்படியே ஓட வைத்து விபத்தை ஏற்படுத்தி பொதுமக்கள் உயிருக்கும் தொழிலாளி உயிருக்கும் ஆபத்து ஏற்படுத்துவது என்று அனைத்து நடவடிக்கைகளும் மக்கள் விரோத நடவடிக்கை. ஆகவே இதை கைவிடுவதற்காக நாங்கள் நடத்த இருக்கிற பொது வேலை நிறுத்த அறிவிப்பிற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கி தமிழக மக்களின் பெருகி வரும் மருத்துவ சேவையை ஒரு அரசு சரியாக பராமரிக்க வேண்டும், முறையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளுக்கு இணங்க எங்களோடு கரம் கோர்க்க வேண்டும். இந்த பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ்களின் கோளாறுகள் அனைத்தும் சரி செய்து 3 லட்சம் கிலோமீட்டருக்கு மேல் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ்களை புதிதாக மாற்றி கொடுக்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை எல்லாம் வெற்றியடை செய்வதற்கு இது மக்களுக்கான கோரிக்கை என்பதை உணர்ந்து எங்களுடைய போராட்டங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு தொழிலாளி வர்க்கமாய் அணிதிரள்வோம், பொன்னுலகை வெல்வதற்கு களமிறங்குவோம் என்ற முழக்கத்தோடு தொடங்கி இருக்கக்கூடிய எங்களுடைய இந்த பிரச்சார இயக்கத்தை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று தோழமை உணர்வுடன் கேட்டுக்கொள்கிறோம். தோழர்களே, ஓங்கட்டும் தொழிலாளர் ஒற்றுமை, வெல்லட்டும் தொழிலாளர் புரட்சி.
வழங்கிடு, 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 வழங்கிடு. சம்பளத்துடன் கூடிய வார வார விடுமுறை வழங்கிடு. கைவிடு, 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 கைவிடு. மருத்துவத்துறை தொழிலாளர் சட்டவிரோத சம்பள பிடித்தத்தை கைவிடு, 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 கைவிடு. உள்நோக்கத்துடன் பழிவாங்கும் நேர்மையற்ற விசாரணை முறையை கைவிடு. நடத்தாதே, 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 நடத்தாதே. மருத்துவத்துறை தொழிலாளிகளை குற்றமில்லாத நடத்தாதே. திருடாதே, திருடாதே, தொழிலாளிகளின் உழைப்பை திருடாதே, திருடாதே, திருடாதே. பொதுமக்களின் வரிப்பணத்தை திருடாதே, சுரண்டாதே, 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 சுரண்டாதே. மருத்துவத்துறை தொழிலாளிகள் உழைப்பை சுரண்டாதே.
அமல்படுத்து, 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 அமல்படுத்து. உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து. தொழிலாளர்கள் சட்டங்களை முறையாக அமல்படுத்து. பராமரித்து, பராமரித்து. 108 ஆம்புலன்ஸ் வாகனங்களை முறையாக பராமரித்து. விளையாடாத, விளையாடாத, பொதுமக்கள் உயிரோடு விளையாடாத, விளையாடாத, விளையாடாத. மருத்துவத்துறை தொழிலாளர்கள் வாழ்க்கையோடு விளையாடாத.
கன்னியாகுமரி மாவட்ட 108 ஆம்புலன்ஸ் சேவை திட்டத்தில் இருக்கக்கூடிய குளறுபடிகளையும் பல்வேறு கோளாறுகளுடன் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ்களை பராமரிக்க வலியுறுத்தும் தொழிலாளர்களை பணியிட மாறுதல் செய்தும், அந்த புகாரை மீண்டும் எழுப்பினால் நீங்கள் மிஸ்டர் எம்ப்ளாய்மெண்ட் முறையில் இருக்கிறீர்கள், உங்களை பணி நீக்கம் செய்து விடுவோம் என்று மிரட்டியும், மேலும் தொழிற்சங்கமாய் அணிதிரண்டு ஆம்புலன்ஸ் கோளாறுகளையும் பணியிட வசதிகளையும் ஆம்புலன்ஸ் கூடுதல் சேவையையும் வலியுறுத்தும் தொழிலாளர்களை சம்பள வெட்டு, சட்டவிரோத சம்பள வெட்டு செய்து கொண்டிருக்கும் EMRGHS நிர்வாகத்தின் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்க வேண்டிய தமிழக அரசின் பொது சுகாதாரத்துறை அதிகாரிகளும் தொழிலாளர் துறை அதிகாரிகளும் கைகட்டி வேடிக்கை பார்ப்பதால் மக்களின் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்வதற்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களை பாதுகாப்பதும் பராமரிப்பதும் இந்த சமூகத்தின் கடமை என்று உணர்ந்து இந்த சமூகத்தில் வாழும் மக்களிடம், உழைக்கும் மக்களிடம் எங்களுடைய கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்காக ஆதரவு தாரேன் என்று இந்த பிரச்சார இயக்கத்தை, மாநிலம் தழுவிய பிரச்சார இயக்கத்தை இரண்டாவது நாளாக இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சார இயக்கத்தில் சிறப்புரையாற்றுவதற்கு தோழர் மகிழ்ச்சி அவர்கள், மாவட்ட தலைவர் 108 தொழிலாளர் சங்கம் தமிழ்நாடு COITU மற்றும் கம்யூனிஸ்ட் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் முன்னணி தோழருமான தோழர் மகிழ்ச்சி அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
அன்பார்ந்த திருவட்டார் பகுதி பொதுமக்களே, COITU சங்கத்தின் முன்னணி தோழர்களே, 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கத்தின் முன்னணி தலைவர்களே, தொழிலாளர் உறுப்பினர்களே, உங்கள் அனைவரும் எனது காலை வணக்கம்.
மக்களின் உயிரை பாதுகாப்பதற்காக துவங்கப்பட்ட இந்த சேவை இன்று ஒரு பெரிய கேள்விக்குறியாக வந்து நிற்கிறது. ஏதோ பெரிய சாதனை செய்ய போகிறோம் என்று அறிவித்துவிட்டு மக்களிடம் வாக்குகளை வாங்கி பதவியை அனுபவித்து ருசித்துவிட்டு அதன் பின் படிப்படியாக அதை கை கழுவி விடுவதே இந்த ஆட்சியாளர்களின் வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது.
ஓகேவா?
ஆனால் 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் அந்த போக்கை தடுத்து நிறுத்தும் வகையில் சங்கம் அமைத்து இந்த சேவையை பாதுகாப்பதற்காகவும் அவர்களுடைய பணியை பாதுகாப்பதற்காகவும் தினந்தோறும் களமாடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த போக்கு எப்படி ஏற்பட்டது? இதை சற்று வரலாற்று ரீதியாக நாம் பார்ப்போமேயானால், இதற்கு முன்னால் இவர்கள் வழங்கிய எந்த அரசு வேலையும் இவர்கள் மனமுவந்து சந்தோஷமாக மக்களுக்கு வழங்கிய வேலை இல்லை என்பது நமக்கு தெரிய வருகிறது. ஒரு காலத்தில் அரசு வேலை என்றால் அது ஒரு கனவாக இருந்தாலும் நிறைய வாய்ப்புகள் இருந்தது.
அண்ணா இங்க வந்து நில்லு, இங்க வந்து நில்லு, நான் போய் போட்டோ பிடிச்சிட்டு வரேன் அந்த பக்கம்.
படித்தால் அரசு வேலை பார்க்கலாம் என்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. அது எந்த காலகட்டம் என்று நாம் பார்ப்போமானால் அது ஒரு சற்று வரலாற்றை உற்று நோக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது.
வா வா வா. உனக்கு சும்மா தான் நீங்க சொல்றேன், இதை பிடிச்சிட்டு நில்லு, அவ்வளவுதான்.
அதாவது ரஷ்ய புரட்சியும் சீன புரட்சியும் தொழிலாளர் வர்க்கத்திற்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தது. அந்த ஆட்சி அதிகாரம் உலக முதலாளிகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்து வந்தது. உலக மக்கள் எல்லோரும் இடதுசாரி சிந்தனைகளால் கவரப்பட்டு அனைத்து நாடுகளிலும் சமூக மாற்றம் ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தால் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளில் தொழிலாளர் வர்க்கத்திற்கு செய்து கொடுத்த நன்மைகளை பார்த்து இப்படியே போனால் நம் நாட்டிலும் மாற்றங்கள் ஏற்பட்டுவிடும், அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக தொழிலாளர்களுக்கு சீனாவிலும் ரஷ்யாவிலும் செஞ்சது மாதிரி தொழிலாளர்களுக்கு சில நன்மைகளை செய்தார்கள்.
ரப்பர் பேண்ட் மாதிரி இல்ல, அது தாங்காது,
நிரந்தரமான வேலை, போனஸ், இன்கிரிமெண்ட், என்னென்ன வசதிகள் PF என்னெல்லாம் இன்னைக்கு அனுபவித்துக் கொண்டிருந்தார்களோ அதையெல்லாம் மற்ற நாடுகள் தொழிலாளர் வர்க்கம் ஆட்சி புரிந்த நாடுகளில் செய்த பலன்களை இங்கே கொடுக்க வேண்டிய கட்டாயத்தினால் மட்டுமே அவர்கள் அன்று செய்தார்கள்.
பேலன்ஸ் ஆகிட்டே இருக்கு. பேலன்ஸ் ஆகாது. ரப்பர் பேண்ட் வச்சு பேட்டரியோட கனெக்ட் பண்ணி
ஆனால் துரதிருஷ்டமாக தொழிலாளி வர்க்கம் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உலகம் முழுவதும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு பதிலாக அவர்களுக்கு கிடைத்த சலுகைகளினால் அவர்கள் அதை முன்னெடுத்து செல்லாமல் வரலாற்று ரீதியாக தொழிலாளர் வர்க்கம் பின்னடைவுகளை சந்தித்து இறுதியாக இன்று தொழிலாளர் வர்க்கம் ஆண்ட நாடுகளில் சோசியலிசம் சில பின்னடைவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்ததற்கு பின்னால் அவர்களுக்கு இருந்த பயம் போய்விட்டது. இப்போது சோவியத் யூனியன் இல்லை, சீனா சோசியலிச பாதையில் போகவில்லை, கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் எதுவுமே இன்று சோசியலிச பாதையில் போவதற்கு தயாராக இல்லை என்பதை தெரிந்து கொண்டு இதுதான் தருணம், தொழிலாளி வர்க்கத்தை கொத்தடிமைகளாக மீண்டும் ஆக்குவதற்கு இதுதான் தருணம் என்பதை உணர்ந்து கொண்டு உலகம் பூரா, இந்தியா உட்பட அநேக நாடுகளில் தொழிலாளர்கள் மேல் கை வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக
எதுல லைவ் போடுறீங்க?
ஒவ்வொன்றாக ஒவ்வொரு தொழிலாக தொழிலாளர்களை நியமனப்படுத்துவதில் ஒப்பந்த முறையை கொண்டு வந்து ஒப்பந்த தொழிலாளர்களாக அவர்களை கொத்தடிமைகளாக நடத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது இதே மாதிரி தொடருமானால் நாம் தோழர் சொன்னது மாதிரி நாம் நம்முடைய பிள்ளைகளை நம்மிடம் இருக்கும் எல்லா செல்வத்தையும் கொட்டி படிக்க வைக்கிறோம். அவர்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கின்றோம். அவை அனைத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வந்துவிடும். வேறு வழி இல்லாமல் ஏதாவது ஒரு கொத்தடிமைத்தனமான ஒரு வேலையை பார்க்க வேண்டிய சூழ்நிலை நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்படும். ஏனென்றால் ஒரு பொருளை உற்பத்தி செய்து அல்லது ஒரு பொருளை வியாபாரம் செய்து ஏதோ ஒரு வேலையை செய்து சம்பாதிப்பதை தான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஒப்பந்த முறையில் இவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த வேலை வாய்ப்போட பின்னணியை பார்ப்போமானால் மிகவும் கொடூரமானது.
உங்க போன்லயா லைவ் போடுறீங்க? உங்க போன்லயா லைவ்
ஒரு தொழிலாளிக்கு அரசு 25,000 ரூபாய் கொடுக்குதுன்னா 25,000 ரூபாயை வாங்கிட்டு 10,000 ரூபாய் போடுறாங்க.
வீடியோவா?
இவன் என்ன வேலை செய்தா மீதி 15,000 ரூபாய் பாக்கெட்ல போடுறதுக்கு இவன் என்ன வேலை செய்தான்? ஏதாவது உழைப்பு இருக்கா? அங்க ஒன்றும் கிடையாது. அரசு இந்த தொழிலாளர்களுக்கு நேரடியாகவே இந்த சம்பளத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் அரசியல்வாதிகள் இந்த கான்ட்ராக்ட் லேபர் சிஸ்டத்தை அவர்களுடைய பினாமி பேரில் துவங்கி ஒரு தொழிலாளியின் பேர்ல 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் கொள்ளடிக்கிறாங்க. இந்த பகல் கொள்ளைய நாம கண்டுக்காம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கோயிலை இடிச்சா வந்துடுறோம் எல்லாரும், மசூதியை இடிச்சா எல்லாரும் வந்துடுறோம், சர்ச்சை இடிச்சா எல்லாரும் வந்துடுறோம், ஜாதி பிரச்சனையை யாராவது தூண்டுனா அதுக்கு வந்துடுறோம், மத பிரச்சனையை தூண்டுனா வந்துடுறோம், மொழி பிரச்சனையை தூண்டுனா வந்துடுறோம்.
அப்படியே இன்னும் கொஞ்சம் நவருங்க.
ஆனா உண்மையான பிரச்சனை இன்னைக்கு தொழிலாளர் வர்க்கத்தை கொத்தடிமையாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை தட்டி கேட்க வேண்டும். இதற்காக நாம் முன்னே வர வேண்டும் என்று யாரும் வருவதில்லை. யாராவது உணர்ச்சியை கிளப்பி விட்டா அதுக்கு நம்ம வந்து கையசைக்கிறோம், உடம்பெல்லாம் அசையுது. ஆனா ஒட்ட ஒட்ட சுரண்டுறான், கொத்தடிமையா நடத்துறான், கேட்கறதுக்கு ஒரு ஆளு கிடையாது.
தண்ணி இருக்கா? தண்ணி தண்ணி
ஈவன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட கிடையாது. ஒரு காலத்துல இந்த பகுதியில எல்லாருக்கும் தெரியும் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி வளர்ந்து வந்தது என்று.
ஓகே, எப்படி போட முடியும்? எதுவும் இது இல்லைல்ல, கட் பண்ணாதானே அதை.
அன்னைக்கு இருந்த சில நல்ல மனிதர்களால் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வளர்க்கப்பட்டன.
என்னது?
அந்த கட்சி ஒரு நாளும் உண்மையான கட்சியா மக்களுக்காக இருந்தது கிடையாது.
இப்போ இப்படியே வச்சாலும் கட் பண்ணாதான்.
அந்த கட்சி என்னைக்குமே உண்மையான தத்துவத்தை கடைபிடித்தது கிடையாது. இன்னைக்கு அதனாலதான் அவங்க பெரிய பெரிய முதலாளித்துவ கட்சிகளோட பாக்கெட்ல போய் உட்கார்ந்து இருக்காங்க. அதனால இனி அவங்கள நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. தொழிலாளி வர்க்கத்துக்காக நாம் உண்மையான சங்கங்களை கட்டி எழுப்ப வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். தொழிலாளர் வர்க்கத்துக்காக ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதனால் தோன்றியதுதான் CWPI, Communist Workers Party of India. அது ஆரம்பித்ததுதான் COITU, Central Organisation for Indian Trade Union. அது இன்று இந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்காக பல்வேறு துறைகளில், குறிப்பாக மருத்துவத்துறையில் சங்கங்கள் அமைத்து இந்த தொழிலாளர்களுக்காக, அவர்களுடைய விடுதலைக்காக, அவர்களை பணியை பாதுகாப்பதற்காக இன்று களமாடிக் கொண்டிருக்கிறது. சேர்மத்துறை தோழர் சேர்மத்துறை அவர்களுக்கு எல்லா கோர்ட்டும் வேலையை கொடுன்னு சொல்லியாச்சு. பொதுவா நம்ம போனா நீ என்ன முறையில வந்து வேலை கேட்கிற, உனக்கு என்ன ஆர்டர் இருக்கு, உனக்கு என்ன உரிமை இருக்கு நீ கேட்கறதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. நம்மகிட்ட வந்து ஹைகோர்ட் ஆர்டர் இருக்கு. இந்த ஹைகோர்ட் ஆர்டர் ஒரு சாதாரண கோர்ட்ல உள்ள ஆர்டரை வந்து சாதாரண குடிமக்கள் ஏற்றுதான் ஆகணும். ஆனா ஹைகோர்ட் ஆர்டரே ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றால் நாம் சிந்திக்க வேண்டும். இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது இந்த ஒப்பந்த கான்ட்ராக்டர்ஸ் முதலாளிகளா அல்லது யார்? இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது யார்? கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறமே கேட்கல அப்படின்னா இதை வந்து ஒவ்வொரு தொழிலாளியும் ஒவ்வொரு குடிமக்களும் இதை நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். இதற்கு தீர்வு காணாமல் நாங்கள் விட மாட்டோம்.
காவல்துறை நண்பர்களே, நீங்களும் எங்களை மாதிரி தொழிலாளர் வர்க்க பின்னணியை சார்ந்தவர்களாகத்தான் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நாங்கள் எவ்வளவோ நிர்வாகத்திடம் சொல்லிவிட்டோம், அதிகாரிகளிடம் சொல்லிவிட்டோம், அவர்கள் செவி சாய்க்கவில்லை. ஹைகோர்ட் ஆர்டர் வைத்துக் கொண்டு நாங்கள் இனி என்ன செய்ய வேண்டும்? ஒன்று மட்டும் இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம், இதை நாங்கள் சும்மா விட போவதில்லை. காவல்துறை நண்பர்களே, இதை உரிய இடத்திற்கு தயவு செய்து எடுத்து சென்று இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிப்பதற்கு உதவிட உங்களை வேண்டிக் கொள்கிறோம். ஹைகோர்ட் ஆர்டர் வைத்துக் கொண்டிருக்கும் சேர்மத்துறை தொழிலாளி அவர்களுக்கு வேலை திரும்பவும் வழங்கப்பட வேண்டும். அவருக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து இழப்பீடுகளையும் கொடுக்க வேண்டும். இது கொடுக்காமல் இருந்தால் நாங்கள் இதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக கண்டிப்பாக பெரிய போராட்டங்களை எடுக்க வேண்டியது வரும். பொது வேலை நிறுத்தத்திற்கான தயாரிப்பு வேலைகளை துவங்கியுள்ளோம். தமிழகத்தில் தெரியாமல் கால் வைத்து விட்டார்கள் இந்த ஒப்பந்த கான்ட்ராக்டர்ஸ். சும்மாவே சுரண்டலுக்கு எதிராக போராடக்கூடிய குணம் உடைய தமிழ்நாடு இத்தனை நாள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. நாங்களும் சரி செய்து விடலாம் என்று நம்பியிருந்தோம். ஆனால் பெரிய மக்கள் இயக்கத்தை கட்டி இல்லாமல் இவற்றை சரி செய்ய முடியாது என்கிற சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறோம். தயவு கூர்ந்து இதை எடுத்து செல்ல வேண்டிய இடத்துக்கு தயவு செய்து எடுத்து செல்லுங்கள் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஓங்குக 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 ஓங்குக. தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக ஓங்குக ஓங்குக. 108 தொழிலாளர் சங்கம் ஓங்குக ஓங்குக ஓங்குக. தமிழ்நாடு அரசு மருத்துவ உதவி தொழிலாளர் சங்கம் ஓங்குக ஓங்குக ஓங்குக. தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை ஆயுஷ் பணியாளர் சங்கம் ஓங்குக ஓங்குக ஓங்குக. தமிழ்நாடு அரசு அனைத்து தொழிலாளர் சங்கம் ஓங்குக ஓங்குக ஓங்குக. COIT ஓங்குக. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். 11 மாத பிச்சைட்ட முறையை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். சட்டவிரோத பணிநீக்கத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
சட்டவிரோத பணியிட மாறுதலை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
சட்டவிரோத வேலை நீக்கம் செய்யப்பட்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும் வேலை வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
ஆண் பெண் தொழிலாளர்களுக்கு தனித்தனி ஓய்வறை பாதுகாப்பு வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மருத்துவத்துறை தொழிலாளர்களின் கோரிக்கைகள் வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.